ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஒரு தாயில்லாத பையன் தந்தையினுடைய வளர்ப்பில் தந்தையை மிக தாழ்மையுடன் கேட்கிறான். தாய் சின்ன வயதினிலே இருந்து இருந்ததுனால அவனுக்கு எல்லாமே தந்தை தான். டெய்லி அவனை, ஏண்டா நீ சீக்கிரமாக ரெடி ஆனால் உன்னை ஸ்கூலில் விட்டுட்டு நான் வேலைக்கு போய்வேன் என்று சொல்லுவான். அவனுக்கு ஒரு பத்து வயது இருக்கும். எப்பவும் போலவே அன்னிக்கும் அவனை எழுப்பி ரெடியாக சொல்லுவாள். சீக்கிரமாக ப்ரஷ் பண்ணி குளித்து ட்ரெஸ் பண்ணிக்கோ என்று கத்திக்கொண்டே இருப்பான். அவனும் சீக்கிரமாக அப்பா சொன்னதும் ரெடி ஆகிட்டு டைனிங் டேபிளிடம் போவான். ஆ, வந்து விட்டாயா என்று தந்தை, இப்போ நீ டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்தால் எனக்கு ரொம்ப லேட்டாகிவிடும். ஒரு வேலை செய், அந்த டேபிள் மேலே பால் இருக்கிறது, அதை கீழே சிந்தாமல் சாப்பிட்டு வா என்று சொல்வார். சரி டாடி என்று சொல்லி அந்த பாலை கிண்ணத்திலிருந்து கிளாஸுக்குள்ளே ஊற்றும் போது ரெண்டு சொட்டு பால் கீழே விழுந்தது. அதை பார்த்த அப்பா, ஏண்டா ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்ய மாட்டியா நீ, எதுக்கும் லாகில்லடா நீ என்று கோபித்து கொண்டு, உன்னால் எனக்கு எப்பவுமே பிரச்சனை தான்டா சத்தமாக கத்துவான். தந்தை கோபத்துக்கு பயந்த பையன் ஒன்றும் பேசாமல் இருந்துடுவான். அதுக்கப்புறம் பையனை ஸ்கூலில் இறக்கிவிட்டு அவனுடைய வேலைக்கு போவான். ஸ்கூலில் எல்லா பசங்களும் சந்தோஷமாக சிரித்து கொண்டு விளையாடு கொண்டிருப்பார்கள். ஆனால் இவன் மட்டும் ஏதோ தொலைந்த இது போல திகிலாக இருப்பான். அன்றைக்கு இரவு தைரியமாக அவனுடைய அப்பாவிடம் போவான். அப்பா என்ற உடனே, அப்பா ஏண்டா இன்னும் நீ தூங்கலையா என்று கேட்பான். அப்போ அந்த பையன், என் ஸ்கூலிலே எங்கள் டீச்சர் எல்லோரையும் உங்கள் அப்பா என்ன வேலை செய்கின்றார் என்று ஒவ்வொருத்தரையும் ஸ்டேஜ் மேலே வந்து சொல்லுங்க என்று சொன்னார். அனைவரும் போய் அவங்க அவங்க அப்பாக்கள் என்ன வேலை செய்கின்றார்களோ அந்த வேலை சொன்னார்கள். கடைசியாக என்னையும் கேட்டார்கள். நான் என்ன சொல்றது தெரியவில்லை, நான் எதுவுமே சொல்லவில்லை என்று சொன்னான். அவனுடைய அப்பா, நான் நாய்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அனைத்தையும் கற்றுத்தருகிறேன் என்று சொன்னார். அப்ப அந்த பையன், நாய்க்கு என்ன கற்று தருவார் தருவீர்களப்பா என்று பயந்து பயந்து கேட்பான். அதுக்கெல்லாம் ஒரு பொருளை எடுத்து ஒரு சொல்வது, பொருட்களை காப்பது, கண்ணு தெரியாதவர்களுக்கு வழிகாட்டி ஹெல்ப் பண்ணுவது, முதலாளியிடம் விசுவாசமாக இருப்பது, அவருக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய துணிச்சலாக இருப்பது ட்ரைனிங் கற்றுக் கொடுப்பேன் என்று சொல்வான். அதெல்லாம் நீ எப்படி அப்பா கற்றுத்தருவாய், அதுதான் பேச தெரியாதே என்று கேட்பான். ஒன்றுமில்லை, அதன் அதனுடைய கழுத்துக்கு ஒரு செயின் கட்டு பக்கத்திலே நடந்து கொண்டு நிதானமாக பேசிக்கொண்டு அடிக்காமல் கத்தாமல் கோபப்படாமல் அதை தவறு செய்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்லி பழகப்படுத்துவேன். அவை என்னை ஒரு நண்பனை போல நினைத்து தவறு செய்யாமல், ஒருவேளை தவறு செய்தாலும் கோபித்து கொள்ளாமல் இருப்பேன். அதை புரிந்து கொண்டு என்னுடைய பேச்சு கேட்கும். ஆனால் எல்லாமே கற்று தருவதற்கு ரொம்ப பொறுமை வேண்டும் என்று சொல்லுவான். எல்லாம் கேட்ட பிறகு, அப்பா என்னுடைய கழுத்திலும் ஒரு செயினை கட்டுங்கள், நானும் உங்களிடம் அதையெல்லாம் கற்றுக்கொள்கிறேன். நான் ஏதாவது தவறு செய்தாலும் கூட என் மேலே கத்தாமல் அன்புடன் சரி பண்ணுங்கள் அப்பா. ஏதோ ஒரு நாள் உங்களுக்கு வயசான பிறகு உங்களுடைய பார்வை குறைந்தால் நான் உங்கள் கண்களை போல இந்த உலகத்தை காட்டுகிறேன். என்னையும் அந்த நாயை போல அன்பாக பார்த்து கொள்ளுங்களப்பா. இப்போ என்னுடைய கழுத்திலும் ஒரு கொலுசை போடுங்கள் என்று கேட்டவுடன், ஒரு நாய் மேலே காட்டும் அன்பையும் நான் பெத்த குழந்தை மேலே காட்ட முடியவில்லையே என்பதற்கு ரொம்ப வேதனை அடைந்து, இனிமேல உங்கள் அப்பா உன் மேலே அன்பாக பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வான். அன்னையிலிருந்து அவனுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது. வளர்ந்து பெரியவனாகிவிட்டான். பெரிய பதவியிலிருந்து அப்பாவை எந்த குறையில்லாமல் பார்த்து கொண்டான். இது கதையல்ல, எல்லா வீடுகளிலும் நடக்கிறது. பிள்ளைகள் மேலே எத்தனையோ கண்டிஷன்களை வைத்து அதுதான் டிசிப்ளின் என்று பெரியவர்கள் இருக்கிறார்கள். அந்த பயங்கரமான டிசிப்ளின் அந்த பிள்ளைகளுக்கு தாய் தந்தை மேல பகை வளர்த்தது வளர்த்துகிறது என்று தெரிந்து கொள்ள மறந்து விடுகிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.